காவல் கிணறு இஸ்ரோ மையத்துல நடந்த ஒரு பாதுகாப்பு வீரரோட தற்கொலை பத்தின ஒரு சுருக்கமான பார்வை இது. ஒரு ஹை செக்யூரிட்டி சென்டர்ல நம்மள பாதுகாக்க வேண்டிய ஒரு வீரரே தன் உயிரை மாய்த்து கொள்கிறார். இது ஒரு தனிப்பட்ட சோகத்தை தாண்டி நம்ம பாதுகாப்பு படைகள்ல இருக்கிற மன அழுத்த சூழல் பத்தி சில முக்கியமான கேள்விகளை எழுப்புது. முதல்ல இந்த சம்பவத்துல சம்பந்தப்பட்டவர் யாருன்னு பார்க்கலாம். தற்கொலை செஞ்சுக்கிட்டவரோட பேரு துர்புதால பூ. இவருக்கு இருபத்தெட்டு வயசு, ஒடிசாவை சேர்ந்தவர். இவர் சிஐஎஸ்எஃப், அதாவது மத்திய தொழில் பாதுகாப்பு படையில வீரராயிருந்திருக்காரு. திருநெல்வேலி மாவட்டம் காவல் கிணறு இஸ்ரோ மையத்துல தான் தனக்கு ஒதுக்கப்பட்ட அறையில மின்விசிறில தூக்கிட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. ரெண்டாவதா இந்த தற்கொலைக்கு என்ன காரணம்னு சொல்லப்படுது. அவர் லீவு முடிஞ்சு வேலைக்கு திரும்ப வந்தப்போ அவருக்கு பாதுகாப்பு பணிக்கு பதிலா இஸ்ரோ வளாகத்தை சுத்தம் செய்யற வேலை கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. பாருங்க, ஒரு பாதுகாப்பு வீரருக்கு இந்த வேலை மாற்றம் கடுமையான மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்றதுதான் முதல் கட்ட தகவல். கடைசியா இப்போ விசாரணை எந்த கட்டத்துல இருக்கு? பணகுடி போலீஸ் இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்க. வேலை பழு இல்ல மேலதிகாரிகள் கிட்ட இருந்து பிரஷர் இருந்ததா இன்னும் பல கோணங்கள்ல விசாரணை போயிட்டு இருக்கு. அவரோட உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கு. சுருக்கமா சொன்னா இந்த இளம் வீரரோட மரணம் பாதுகாப்பு துறையில இருக்கிற மனநல பிரச்சனைகளையும் பணி ஒதுக்கீட்டோட தன்மையும் வெளிச்சம் போட்டு காட்டுது.